அதிமுகவினுடைய நிறுவனம் நடிகருமான MGR அவர்களுடைய இன்று நூத்தி ஏழாவது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டு வருது. இதற்காக அதிமுக சார்பாக பல்வேறு இடங்கள்ல பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டு வருது. மேலும் அதிமுக தலைமை அலுவலகத்துல MGR அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய வகையில தான் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் MGR அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதையும் செலுத்தியிருந்தாரு. இந்த நிலையில தான் தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் அவங்களுடைய வீடுகளில் அமைந்துள்ள பகுதிகளில் MGR அவர்களுடைய புகைப்படத்தை வைத்து மலர் தூவியும் மரியாதை செலுத்தி வராங்க. இந்த நிலையில தான் திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் பகுதியில் பேனரும் வைத்திருக்காங்க. அதில் MGR அவர்களுடைய புகைப்படத்திற்கு பதிலாக அரவிந்த் சாமி அவர்களுடைய புகைப்படத்தை வைத்தது தான் இப்போ பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது MGR அவர்களுடைய வேடத்திலேயே அரவிந்த் சாமி அவர்கள் தலைவி படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த ஒரு படத்துல MGR அவர்களை போலவே அரவிந்த் சாமி அவர்கள் கிட்டத்தட்ட அந்த படத்துல இருப்பாரு. எனவே இந்த கேரக்டரை ரசிகர்கள் நிறைய பேர் ரொம்பவே கொண்டாடினாங்க. இந்த நிலையில தான் இந்த ஒரு பேனர்ல MGR அவர்களுடைய புகைப்படத்திற்கு பதிலாக அரவிந்த் சாமி அவர்களுடைய புகைப்படத்தை இந்த ஒரு அதிமுகவினர் வச்சிருக்காங்க. இதுவே பெருமளவு அரசியல் வட்டாரங்களில் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.